Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெகுலராக தரமான மாட்டோட விற்பனை பதிவு தான் நம்ம வந்து பதிவிட்டுட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க, இன்றைக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இரண்டு மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். ரெண்டு மாடுமே நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா கொடுக்கக்கூடிய மாடு. ரெண்டு மாடுமே ரொம்பவும் கம்மியான விலை, அதாவது குறைஞ்ச விலை தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க, மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாட்டை பற்றி சொல்லணும்னா ஃபுல் மடியோடு இருக்கக்கூடிய மாடு வந்து கன்று இனி ரெண்டு நாள் தான் ஆகுது. பெண் கன்று வந்து போட்டிருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சுழியெல்லாம் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழியுமே வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. காம்பு வளம் மடி வளத்தை வந்து பாருங்கள். கன்று போட்டிருக்கக்கூடிய மாட்டுக்கு காம்பில் ஒவ்வொரு காம்புலையும் வந்து பார்த்தோம்னா பீர் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இறங்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, ஹெச்எஃப் மாடு, நல்ல கறவை திறன் வந்து கொடுக்கக்கூடிய மாடு. பெண் கன்று வந்து பார்த்தோம்னா ஈண்டு இருக்குது. கன்று இனி இரண்டே நாள் தான் ஆகிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடுங்க. நல்ல உடலமைப்பை பாருங்கள். மாட்டோட உடலமைப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல கட்டுக்கோப்பான உடலமைப்பு, நல்ல அழகான முகம், கருப்பு நிறமாக இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா மாட்டோட முகலட்சணத்தை பாருங்கள், ரொம்பவே கலையாக இருக்குது மாடு. பெண் கன்றாக இருக்கிறதுனால அதுக்கு நல்லா பாலூட்டி வளர்த்துன்ற பட்சத்தில் அதுவுமே நமக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கன்றாக வந்து வளர்ந்து வருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலிருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வந்து சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, ரொம்பவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கறவைத்திறன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் தான் கறவைத்திறன் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு இருக்கிறது அதிகமாக கூட வருங்க. இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் குறைச்சி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் குறைச்சி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க, சுழி தவறு எதுவுமே கிடையாது. சுழி எல்லாமே காமிச்சிருக்காங்க பாருங்கள். நல்ல ராஜா சுழியில் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட உடலமைப்பையும் வந்து பாருங்கள். கன்றுக்குட்டியோட வளத்தை, காம்பு வளத்தை பாருங்கள். இதுலையுமே வந்து குறை சொல்ல முடியாது. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்காங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணால் இந்த விலைக்கு வந்து பார்த்தோன்னா மாடு உங்களால் எங்கேயுமே வந்து வாங்க முடியாது. வாங்க, இரண்டாவது மா ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டையும் நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. மாடு வந்து ஆறு பல் போட்டிருக்கு. இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு தாங்க. மாட்டில் வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லி தராங்க. ஏன்னா வந்து நாளை குறைச்சி சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தோம்னா வாங்குறவங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா கஷ்டம். அதனால் வந்துட்டு இருபத்தஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியே கொடுக்குறாங்க. சுழி சுத்தமான மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. நல்ல அழகான முகலட்சணம் கொண்ட மாடாகவும் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா தலையீத்துலேயே பதினோரு லிட்டர் வந்து கறவை கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினோரு லிட்டர் பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலேருந்து தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சுழியெல்லாம் வந்து பார்த்தோம்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். சுழி சுத்தமான மாடு தான். நல்ல ராஜா சுழியில் வந்து பார்த்தோம்னா இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு மாடுமே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க விலை சொல்கிறாங்க. அந்த மாடு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த மாடு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதை விட கம்மியான விலைக்கு வேறு எங்கேயுமே உங்களால் வந்து மாடு வாங்கவே முடியாதுங்க. வேறு யாரும் தரவும் மாட்டாங்க. இந்த இரண்டு மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தருவாங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்ம விற்பனையாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.